முடிச்சு விட்டானு போங்க, முடிச்சு விட்டானு. ஒரே ஒரு டாஸ்க் தான், ஒரே ஒரு சீக்கிர டாஸ்க்கை கொடுத்து மொத்த வீடையும் பத்தி எரிய விட்டாரு பிக் பாஸ். ஆனா பரவாயில்ல ப்ரோ, நேக்கான டாஸ்க் கொடுத்துருக்க. அது மட்டும் இல்லாம இந்த டாஸ்க்கை நேக்கா பண்ணி முடிச்சிட்டானு, அதுதான் உண்மை. சொல்ல போனா அதுதான் உண்மை. எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய சீக்கிரம் டாஸ்க்லாம் பார்த்துருப்போம் நிறைய சீசன்ல. அந்த டாஸ்க்லாம் மோஸ்ட்லி கண்டுபிடிச்சிருவாங்க. அப்படி இல்லைனாலும் இந்த டாஸ்க் வந்து ஏதோ ஒரு வகையில சொதப்பிடும். ஆனா இந்த டாஸ்க் இவனை ரொம்ப நீட்டா முடிச்சிட்டானு. அதுக்கு முக்கியமான காரணமா ராணவும் சௌந்தர்யா அவர்கள் மட்டும்தான். எனக்கு தெரிஞ்ச இந்த ரெண்டு தான். முக்கியமா ராணுவ தான். ராணுவ இந்த வீடை மொத்தமா கொளுத்திட்டான் நேற்று நைட்டு பூரா பயிலுமே. இது உண்மையாவே கண்டென்ட்டா போயிட்டு இருக்குதா, இல்ல இவன் வந்து பிராங்க் பண்றானா, இல்ல அவன் மனசுக்குள்ள இருக்க விஷயத்தை வெளியே சொல்றானான்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ நேற்றுக்கான எபிசோட் நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஸோ நேற்றுக்கான எபிசோட் கடைசியில் ஒரு சம்பவம் நடந்திருக்கும். அதான் நம்ம அருண் அவர்கள் வந்து ஒரு சில ரூல்ஸ் எல்லாம் பதிவு பண்ணிட்டு இருப்பாரு. அதுக்கான காரணம் யாருன்னா நம்ம முத்துக்குமரன் தான். முத்துக்குமரன் ஆக்சுவலாக தெளிவாக நேற்று ஒரு ஸ்கெட்சை போட்டான். ஓகேவா? முத்துக்குமரனை பொறுத்த வரைக்கும் நேற்று நைட்டு பயங்கரமான ஒரு ஸ்கெட்சை போட்டான். அது என்ன ஸ்கெட்சு, என்ன நடந்திருக்கு, அது மட்டும் இல்லாமல் விஜய் விஷால் நேற்று நைட்டு ஒரு மூணு மணி இருக்கும். மூணு மணிக்கு பெண்கள் ஹாஸ்டல்ல உட்காந்துருக்கான். பெண்கள் இங்க இருந்து தவுண்டே பெண்கள் ஹாஸ்டல் போயிட்டான். அங்க போய் என்னென்ன அட்டகாசம் பண்ண அப்படிங்கறத மொத்தமா பாத்துடலாமா? ஃபர்ஸ்ட் நான் முத்துக்குமரன் பண்ண விஷயத்தை பத்தி பேசிடுறேன். ஒண்ணுமே இல்லை, நேத்துக்கான எபிசோட் நீங்க கவனிச்சிருப்பீங்க. ஸோ எபிசோடோட லாஸ்ட்ல வந்து எல்லாரும் சேர்ந்து ஒரு விஷயத்தை பேசிட்டு இருப்பாங்க. முக்கியமா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ரஞ்சித்தும் விஜய் விஷாலும் ஒன்று பேசிட்டு இருப்பாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒருவேளை நம்ம இவ்வளவு பிரச்சனை பண்ணிட்டோம், நாளைக்கு வந்து லவ் கண்டென்ட் பண்ண விடாம பண்ணிட்டாங்கன்னா ஸ்கூல்ல வந்து எல்லாருமே ஒண்ணா உட்காரக்கூடாது, லவ் கண்டென்ட் பண்ணக்கூடாது, ஸ்கூல்ல லவ் பண்ணீங்கன்னா நாங்க பிரிச்சு விட்டுறோம்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒரு ரூல் போட்டுருவாங்களோ, அப்படி போட்டா நம்ம கண்டிப்பா சண்டைக்கு போகணும்னு சொல்லிட்டு விஜய் விஷால் பேசிட்டு இருப்பான். அதே டாபிக் வச்சு தான் இங்க முத்து ஒரு சம்பவம் பண்ணிட்டு இருப்பான். ஏன்னா நேத்து அந்த அந்த ஸ்கிரிப்ட் ஒன்று பண்ணானும்ல, நேத்து அந்த பிராங்க் ஒன்று பண்ணல, அந்த பிராங்க்லயுமே முத்துக்குமரன் தெளிவா ஒரு ஸ்கெட்சை போட்டிருப்பான். அவங்கள அங்க சண்டை போட விட்டுட்டு நீங்க அங்க ஒரு சண்டை போடுங்கடா, நீங்க இந்த மாதிரி சண்டை போடுங்க, அப்பதான் சூப்பரா இருக்கும், அந்த சண்டை இங்க பண்ணிட்டே இருங்க, நாங்க இந்த பக்கம் தள்ளி ஒரு கண்டென்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரையும் அவங்கள அந்த பக்கம் லவ் காண்டி சண்டை போட விட்டுட்டு இவன் என்ன பண்ணிருப்பானா, ஸ்கூலுக்குள்ள லவ் இருக்கக்கூடாது, அப்படி லவ் இருக்கிறது எங்களுக்கு பிடிக்கல, எங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஒரு போராட்டத்தை பண்ணியிருப்பான். ஓகேவா? அந்த போராட்டம் நேற்று நைட் ரொம்ப நேரம் போயிட்டு இருந்துச்சு. அந்த போராட்டத்துக்கு ஒரு தீர்வு காண்ற மாதிரி அருண் அவர்கள் ஒரு முடிவு எடுத்திருக்காரு. என்னன்னா ஒண்ணுமே இல்லை, இப்ப முத்துக்குமரன் கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான். எப்பா இந்த நாங்கள் இந்த ஸ்கூலுக்கு படிக்க வரோம், நாங்கள் எல்லாம் படிக்க வந்திருக்கோம், இந்த இடத்துல எங்கள் பக்கத்தில் உட்கார்ந்துருக்க எல்லாருமே லவ் லெட்டரை பாஸ் பண்ணுறது, அவங்களோட காதலை தெரிவிச்சிட்டு இருக்கிறது, மாத்திட்டு இருக்காங்க, எனக்கு ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கு, எனக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கு, என்னால் முடியாது. ஸோ அதனால இதுக்கு நீங்கள் ஒரு ரூல் போடுங்க, இப்போவே இந்த இடத்துல ஒரு ரூலை போடுங்க டக்குன்னு, நாளையிலேருந்து இந்த ஸ்கூலில் யாரும் லவ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு ரூலை போட்டீங்கன்னா நாங்கள் எல்லாம் இந்த இடத்த விட்டு கலைஞ்சு போயிடும்னு சொல்லி சொல்கிறான். இந்த இடத்துல நம்ம முத்துக்குமரனுக்கான மாஸ்டர் பிளானை பார்த்தீங்களா? இவன் நேக்கா அங்க ஒரு டீமை சண்டை போட விட்டுட்டு அங்க லவ் காண்டி சண்டை போட வச்சுட்டு இங்க வந்துட்டு லவ்வே இருக்கக்கூடாதுன்னு ஒரு சண்டையை போட்டு அதை ரூலாக்க ட்ரை பண்றான். ஒருவேளை இந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் வந்து நேற்று நைட்டு முத்துக்குமரன் பேசிட்டு இருக்கிறத கேட்டுட்டு ஓகே இந்த நைட்டே நாங்கள் ரூல் அமல்படுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரூல் அமல்படுத்திருந்தாங்கன்னா காலையில அந்த டீம் ரிட்டன் பிரச்சனை பண்ணியிருப்பாங்க. காலைல அந்த டீம் ரிட்டன் எப்படி நீங்க லவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலாம், ஒரு ஸ்கூலுக்குள்ள எல்லாம் நடக்கிற விஷயம் தான் சொல்லிட்டு அந்த டீம் சண்டை போட்டிருப்பாங்க. மொத்தத்துல பயங்கரமா ஸ்கெட்ச் பண்ணி போட்டான். இதுல அருண் அவர்கள் தெளிவா ஒரு முடிவு எடுத்தாங்க. பாருங்க, நான் லவ் இருக்கக்கூடாது இருக்கலாம் என்னால் சொல்ல முடியாது. ஸ்கூல் அப்படிங்கிற இடத்துல எல்லாம் இருக்க தான் செய்யும், எல்லாருக்கும் எல்லாம் வரும். ஸோ அது என்னால் எதுவுமே பண்ண முடியாது. உங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளா இருந்துச்சுன்னா அதை மாத்துறதுக்கு என்ன முடியும் நான் பாக்குறேன். ஒருவேளை கிளாஸ் நடந்துட்டு இருக்கும்போது நாளைக்கு வந்து இந்த டாஸ்க்லாம் நடந்துச்சுன்னா அந்த டாஸ்க்கு இடையில யாராச்சும் ரெண்டு ரெண்டு பேரும் லெட்டர் பரிமாறிக்கிறதோ இல்ல லவ் வந்து ஷேர் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு இடையில நான் வந்து அதை தட்டி ரெண்டு பேரையும் பிடிச்சி கையங்கலமா பிடிச்சி அவங்களுக்கு கண்டிப்பா நான் பனிஷ்மெண்ட் கொடுப்பேன் அப்படின்னு மாதிரி சொல்றான். இல்ல முத்து திரும்ப திரும்ப ட்ரிகர் பண்ணி விட்டுட்டே இருக்கான். முத்துக்கு தேவை இந்த விஷயத்தை பெருசாக்கணும். முத்து என்ன பிளான் பண்றான்னா, பிக் பாஸ் சொன்ன மாதிரி ஸ்டாஃப் எல்லாம் ரொம்ப ட்ரிகர் பண்ணி விடணும், ஸ்டாஃப்ஸ் எல்லாம் ரொம்ப மென்டலி அப்படி உடஞ்சிடணும். அந்த விஷயத்தை தெளிவா பிளான் பண்ணி, இல்ல இல்ல நீங்க வெறும் பனிஷ்மெண்ட் கொடுக்க அவசியமே கிடையாது, நீங்க எங்க கண்ணு எங்க கண்ணு முன்னாடி பனிஷ்மெண்ட் கொடுக்க போறது இல்ல, நீங்க எங்கேயா கூட்டு போய் ஏதாவது பண்ண போறீங்க, அது எங்களுக்கு தேவையே கிடையாது, பனிஷ்மெண்ட் வேணாம், அப்படி இருக்கக்கூடாதுன்ற ரூலை போடுங்க. எங்களுக்கெல்லாம் லவ் பிடிக்கல, எங்க யாருக்குமே லவ் பிடிக்கல, ஆனந்தி கூட பின்னாடி தான் உட்காந்துருக்காங்க. ஸோ எங்களுக்கு யாருக்குமே லவ் பிடிக்கல, அதனால லவ் இருக்காதுன்னு சொல்லி ரூலை போடுங்க அப்படின்னா நேத்து நைட்டு அருண் டென்ஷனே ஆயிட்டான். அருண் டென்ஷன் ஆயிட்டு இங்க பாருங்க, லவ் எல்லாம் இருக்காதுன்னு என்னால சொல்ல முடியாது, நான் ஒன்னு சொல்றேன், இதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் நடக்கும்போது அந்த கிளாஸ்க்குள்ள லவ் ஒரு லவ் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுச்சுன்னா அந்த இடத்துக்குள்ள நான் வந்து அவங்க எல்லாருக்கும் பனிஷ்மெண்ட் கொடுப்பேன் அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஸோ என்னால் லவ்வை பிரிச்சு வைக்க முடியாது, பட் இருந்தாலும் நான் ஒரு ரூல் கொடுக்குறேன், இந்த வீட்டுக்குள்ள இனி இந்த டாஸ்க்ல லவ் அப்படிங்கிற கண்டென்ட் பெருசா வரக்கூடாது, இருந்தாலும் நீங்க பேசிக்கிறது வாங்கிக்கிறது எல்லாம் பண்ணிக்கலாம், இருந்தாலும் லவ் கண்டென்ட்டை பெருசா பண்ணாதீங்க அப்படி அப்படிங்கிற மாதிரி அருண் வந்து ஒரு ரூலை போட்டிருக்கான். அந்த இடத்துல திருப்பி ஜாக்லின் மஞ்சரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. இங்க பாருங்க, நீங்க வந்து ஏதோ ஒன்று பிளான், முத்துக்குமரன் பிளானை வந்து லைட்டா கண்டுபிடிச்சாங்க. முத்துக்குமரன் நீங்க ஒரு ட்ரிகர் பண்றான், இவங்க எல்லாரையும் வச்சு ஒரு பிளான் பண்றான்னு சொல்லி கண்டுபிடிச்சி மஞ்சரியும் ஜாக்லின்னு தெளிவா சொல்லிட்டாங்க, நீங்க ஏதோ பிளான் பண்றீங்க, எங்க வாயில இருந்து ஏதோ புடுங்க ட்ரை பண்றீங்க, நாங்க அதை கொடுக்க மாட்டோம். நான் ஓப்பனா சொல்றேன், லவ்வுக்கு நாங்க ஆப்போசிட் கிடையாது. இந்த வீட்டுக்குள்ள இந்த இந்த டாஸ்க்ல யார் வேணா என்ன வேணா பண்ணிக்கலாம், லவ்வுக்கு நாங்க ஆப்போசிட் பண்ண போறது இல்ல. ஆனா எங்களோட பிரின்சிபாலும் வைஸ் பிரின்சிபாலும் ஆப்போசிட் பண்ணுவாங்க. ஒரு ரகட் டீச்சரும் இருப்பாங்க, ஒரு சாஃப்டான டீச்சர் இருப்பாங்க. ஸோ ஒரு சாஃப்டான டீச்சரும் இருப்பாங்க. ஸோ இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும், இந்த ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் ஜாக்லினும் நம்ம மஞ்சரியும் சாஃப்டான கேரக்டரா, நம்ம வைஸ் பிரின்சிபாலும் பிரின்சிபாலும் வந்து நம்ம வர்ஷினி இருக்காங்களா, வர்ஷினியும் அருண் வந்து ரொம்ப ரகடான கேரக்டரா. ஸோ நீங்க லவ் பண்ணீங்கன்னா மேபி அவங்க பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. ஆனா என் கண்ணு முன்னாடி நினைச்சுன்னா மேபி நான் தட்ட மாட்டேன், என் கண்ணு முன்னாடி நடந்துச்சுன்னா நான் வந்து எதுவும் சொல்ல மாட்டேன், மேபி நான் சொல்லுவேன், இல்ல வேணாம் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்கன்னு சொல்லுவேனே தவிர மற்றபடி நான் எதுவும் பெருசா பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு இந்த டாஸ்க்குக்கான பிரச்சனையை ஊதி பெருசாக்கி தான் வச்சிருக்காங்க. ஓகேவா? இந்த டாஸ்க்குக்கான பிரச்சனை நேற்று நைட்டு முடிக்கல, ஊதி பெருசாக்கி தான் வச்சிருக்காங்க. இதுல கடைசியில் அருண் டென்ஷன் ஆகி நான் பனிஷ்மெண்ட் கொடுக்குறேன்ப்பா, இதுக்கப்புறம் கரெக்டாக நடக்கும், ஓகேவா, நீங்க இதுக்கப்புறம் கலைஞ்சு போங்க, உங்களுக்கு எதுவும் டிஸ்டர்பன்ஸ் வராது, அன்கம்ஃபர்டபுளாக நீங்க ஃபீல் பண்ண மாட்டீங்க, கண்டிப்பா அதுக்கு நான் கேரண்டி அப்படின்ற மாதிரி மொத்தமா சேர்ந்து ஒரு ரூலை கொடுத்துருக்காங்க அருண். ஸோ இந்த ரூல் வந்து நாளைக்கு காலையில் எப்படி ஒர்க் ஆக போகுதுன்னு தெரியல. ஏன்னா ஆப்போசிட் டீம்ல லவ் பண்ணக்கூடாது, லவ் கண்டென்ட்லாம் இருந்துச்சு, அதுக்கு ஆப்போசிட் பண்ணாங்கன்னா நம்ம டாஸ்கே பண்ண வேணாம்னு சொல்லி ஒரு டீம் முடிவு பண்ணிட்டாங்க. அப்படி ஒரு டாஸ்க்குள்ளே நம்ம போக வேணாம்னு சொல்லிட்டு அந்த டீம் முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ மொத்தத்தில் இந்த ஒரு பிரச்சனை வந்து பெரிய பஞ்சாயத்தாவே மாறப்போகுது. ஓகேவா? இந்த இந்த பிரச்சனை காலையில தான் தெரியும். எனக்கு தெரிஞ்சு காலையில என்னோட டாஸ்க் ரிட்டர்ன் ஸ்டார்ட் ஆகி கிளாஸ் ரூம்க்குலாம் போகும்போது தான் எனக்கு தெரிஞ்சு அந்த பஞ்சாயத்து எப்படி இருக்குமோன்னு தெரியும். மொத்தத்தில் நான் சிம்பிளா ஒன்று போகிறோம், இந்த டாஸ்க்கே நல்லா யூஸ் பண்ணிட்டான் ராணோ. ராணோ பயங்கரமா யூஸ் பண்ணிட்டான் தெளிவா. ஓகே, நமக்கு ஒரு ஸ்பேஸை கொடுத்துருக்காங்க, அந்த ஸ்பேஸை பக்காவா யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ராணுவம் ரொம்ப தெளிவாக அந்த ஸ்பேஸை யூஸ் பண்ணி மொத்த பேரையும் அடிச்சு உடச்சிட்டான் அப்படிங்கிறதா உண்மை. ரெண்டாவது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நைட் ஒரு மூணு மணி இருக்கும். நம்ம விஜய் விஷால் இருக்காப்புல, இல்லை விஜய் விஷால் அவர் என்ன பண்றாருன்னா லெட்டர் கொடுக்குறாப்ல. யாரு? தர்ஷிகாக்கு. ஏன்னா இந்த நேற்று நைட் அவ்வளோ பஞ்சாயத்துக்கு அப்புறம் நம்ம வாட்ச்மேன் இருக்கார்ல, வாட்ச்மேன் எல்லாரையும் உள்ள போட்டு பூட்டிட்டு வெளியே ஒரு பூட்டு போடுற பூட்டு போடுறாங்க பேர்ல சோஃபா செட்டெல்லாம் வச்சு கதவோட லாக் பண்ணி ரெண்டு கதவை, பெட்ரூம்ல இருந்து வெளியே வர்ற கதவையும் சரி மொத்தமாக சேர்ந்து வெளியே வர்ற ஒரு டோர் இருக்கும்ல, ரெண்டு கதவுக்குமே லாக்கெல்லாம் போட்டு பூட்டி வச்சிட்டார். இவன் என்ன பண்றான், மூணு மணிக்கு ரைட்டு என்ன பூட்டு போட்டாலும் நான் போய் லெட்டர் கொடுப்பேன் அப்படிங்கிறல கதவு இதெல்லாம் எப்படியே திறந்து அப்படியே ரெஸ்ட் ரூம் வழியா தவுண்டு தவுண்டு போய் அப்படியே தவுண்டு உள்ள போயிட்டான். எங்க கேர்ள்ஸ் ஹாஸ்டலுக்குள்ள போயிட்டான். ஆனா அதை கூப்பிட்டது யாருன்னா அன்சிதா. அன்சிதா தான் இங்க வா இங்க வா இங்க வான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. இவனும் தவுண்டு தவுண்டு அங்க போயிட்டான். அங்கிட்டு போன அன்சிதா உசுப்பேத்தி விடுறாங்க, போய் குடு போய் குடு போய் குடுன்னு சொன்னா இவன் போய் நேரா தர்ஷிகாட்ட கொடுத்துட்டான். நைட்டு ஒரு மூணு மணி இருக்கும், அங்க எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. போய் தர்ஷிகாட்ட தட்டி லெட்டரை கொடுக்குறாங்க. லெட்டரை வாங்கின ஸ்பீடுக்கு இங்க அன்சிதா கத்திட்டாங்க, வேணும்னு கத்தி மாட்டி விட்டாச்சு. உடனே மஞ்சரி எந்திரிச்சு போயிட்டு மூணு மணிக்கு பஞ்சாயத்து வைக்கிறாங்க. நீ எப்படி ஹாஸ்டலுக்கு வரலாம், நீ யாரை கேட்டு உள்ள வந்தேன்னு சொல்லிட்டு திருப்பி நம்ம வாட்ச்மேனை கூப்பிட்டு மிரட்டுறாங்க. நம்ம வாட்ச்மேன் வேற எல்லையை மீறி போயிட்டு இருக்காரு. நம்ம வாட்ச்மேனு ரொம்ப எல்லை மீறி போயிட்டு இருக்காரு. அடிக்கிறதாகட்டும் திட்டுறதாகட்டும் ஒவ்வொருத்தரை பத்தி குறை பேசுறதாகட்டும் அப்படின்னு பயங்கரமா போயிட்டு இருக்காரு. முக்கியமா அந்த பிரச்சனையில முத்துக்குமரனை பத்தி ஒன்று பேசினார். முத்துக்குமரன் நிறைய டாபிக் எடுத்து வச்சுட்டு இருக்கான். அப்படி டாபிக் எடுத்து வைக்கும் போது கூட முத்துக்குமரன் முன்னாடி வந்து ஒரு மாதிரி பாடி லாங்குவேஜ் எல்லாம் காட்டுறாரு. ஒரு மாதிரி என்ன முத்துக்குமரன் அன்னைக்கெல்லாம் இப்படி பண்ணீங்க, அதெல்லாம் உங்களுக்கு ஒரு மாதிரி பண்றாப்புல, அது என்னன்னு தெரியல, மேபி அவர் நேச்சுரல் இப்படி தானே என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி வேணும்னு பண்றாரு. அது நல்லாவே தெரியுது வேணும்னு பண்றாரு. அப்படி பண்ணி பண்ணி முத்துக்குமரன் டவுன் பண்ணி பாக்குறாரு. முத்துக்குமரன் ஒரே வார்த்தை தானா, எந்த இடத்துலயும் லவ் எனக்கு பிடிக்கலன்னு சொல்ல, எனக்கு இந்த ஸ்கூல்ல அன்கம்ஃபர்டபுளா இருக்கு, ஓகேவா, எனக்கு இந்த ஸ்கூல்ல அது தேவை கிடையாது, நான் ஸ்கூலுக்கு படிக்க மட்டும் தான் வந்திருக்கேன், ஸோ அதனால லவ் இருந்துச்சுன்னா என்னால் படிக்க முடியாது, ஸோ அதை முத பார்த்துக்கோங்க அப்படின்னு மாதிரி பயங்கரமா ஆப்போசிட்ல பாயிண்ட் வைக்கிறான். வச்சாலுமே அவன் சிவாவால ஏத்துக்க முடியல. சிவா வந்து ஒரு மாதிரி ஒரு மாதிரி பண்றது, பாடி லாங்குவேஜ் பண்றது, ஒரு மாதிரி தலைமை ஏதோ ஒன்று பண்றாப்புல, அது மட்டும் பக்காவா தெரிஞ்சுட்டு வேணும் ட்ரிகர் பண்ணி விட்டுட்டு இருக்காரு அப்படிங்கிறது தெரிஞ்சுட்டு மொத்தத்துல இவன் நேற்று நைட்டு போய் மாட்டிக்கிட்டான். மஞ்சரி கூட்டு வச்சு கம்ப்ளைண்ட் பண்ணி பயங்கரமா நம்ம திருப்பி நம்ம வாட்ச்மேன் வந்து திட்டு வாட்ச்மேன் வந்து திட்டி வாங்கின்னு சொல்லிட்டு பயங்கர கண்டென்ட்டை பண்ணிட்டு இருக்கானு. மொத்தத்துல இவன் இந்த ஸ்கூல் டாஸ்க்கை ஸ்கூல் டாஸ்க் மாதிரி பண்ணாம காதல் டாஸ்க்காக பண்ணிட்டு இருக்கானு. ஏன்னா ஒரு ஸ்கூல் டாஸ்க் கொடுக்க அந்த கொடுத்த அந்த ஃபன்னுலாம் பண்ண மாட்டீங்களாடா, காதல் மட்டும் தான் உங்க மைண்ட்ல வருமா? நைட்டு மூணு மணிக்கு கூட லெட்டர் கொடுக்குற ஒரு காதல் ஞாபகம் வந்திருக்குன்னா இவன் எவ்வளோ இதாக இருக்கான்னு பாருங்க, எப்படி எவ்வளோ எவ்வளோ மோசமாக இருக்கான். எனக்கு ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை ப்ரோ, எனக்கு இதை பற்றி என்ன சொல்லன்னு தெரியல. ஆனால் ஒன்று தான், இன்னைக்கு காலையில ஒரு பஞ்சாயத்து ஆரம்பிக்க போகுதுங்கிறது எனக்கு தோணிக்கிட்டே இருக்கு. ஏன்னா இங்கே ஒரு சைடு லவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அங்கே ஒரு சைடு நாங்கள் லவ் பண்ணுன்னு சொல்கிறாங்க, அங்கே ஒரு சைடுனா கிளாஸ்க்குள்ளே தொல்லை இருந்தால் பனிஷ்மெண்ட் கொடுப்போம்னு சொல்கிறாங்க. மொத்தத்தில் இதெல்லாம் சேர்த்து எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கான எபிசோட வச்சு செய்ய போகுதுன்னு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. முத்து சாட்டர்டே சண்டே கண்டென்ட்டாக மாறுவாரா அப்படிங்கிற கருத்தை கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.